நீ அஷ்டகாலன், எட்டாக தான் பிரிய முடியும். ஆனால் நானோ என்னில் அடங்காதவன். இப்பொழுது பார். அஷ்டகாலனே, துஷ்ட தூதனே, உன் சக்திக்கு நீயே ஒரு உருவம் எடுத்து என்னோடு போரிடும் போது நான் 1000 உருவம் எடுத்து உன்னோடு சமர் செய்தால் என் தர்மம் என்னை மன்னிக்காது. நானும் ஒருவனாகவே நிற்கிறேன். வா.
அற்ப பதரே, உன்னை உயிரோடு பிடித்து உன் மாமனிடம் ஒப்படைக்கவே முதலில் நினைத்தேன். ஆனால் உன் சேட்டையை பார்க்கும் போது உன்னை இங்கேயே பஸ்பமாக்குவது உத்தமம் என்று படுகிறது. இதோ இப்போதே உன்னை அக்கினி அஸ்திரத்தால் உடனே அழிக்கிறேன். இதோ பார்.
அஷ்டகாலா, உன் அஸ்திரம் அழிந்த கதையை பார்த்தாயா? ஆனால் நான் உன்னை அழிக்கப் போகும் அஸ்திரத்தின் மகத்துவத்தை பார்.
இதான் அந்த அஸ்திரமா?
அப்படிதான் இருக்கும் போல இருக்கு.
அந்த அஸ்திரத்தால அரக்கன் அழிச்சிட்டு அத கிருஷ்ணர் நமக்கு தான் தருவாருன்னு நினைக்கிறேன்.
அவங்க அவங்க பெரிய தீர்க்கதரிசிகள் மாதிரி தான் பேசுறாங்க பாருங்கடி.
சூப்பர் கிருஷ்ணா. கிருஷ்ணா, இதான் நீ எங்களுக்கு கொடுக்க போற அஸ்திரமா?
ஆமாம்.
ஏன் கிருஷ்ணா அவனை முன்னாடியே வதம் பண்ணிட்டு இது எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல?
எது எது எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ அது அது அந்த நேரத்தில் நடக்கும். அப்படிதான் அஷ்டகாலன் வதமும்.
எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம், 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 எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம்.
ஆஞ்சநேய பெருமானே, நீர் செய்த உதவிக்கு என் இதயபூர்வமான நன்றி. நான் இதை என்றென்றும் மறக்கவே மாட்டேன். எல்லா தடைகளையும் தாண்டி சித்தரின் வழிகாட்டுதலின்படியும் ஆஞ்சநேயரோட அனுகிரகத்தாலையும் சஞ்சீவனி மூலிகையை பறிச்சுட்டோம். உடனடியா போய் இத வச்சு விஷக்கிருமிகளால பாதிக்கப்பட்டு வெடிகுண்டுங்களா மாறினவங்களை குணப்படுத்தணும். அதுக்கு முன்னாடி மாயவன ஆஞ்சநேயரை சந்திக்க சொன்ன மாய சித்தருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போவோம். மாய சித்தரே, மரணத்தை வென்றவரே, காடுரையின் கண்கண்ட தெய்வமே, வாழும் காலத்தை வென்ற கருணை உள்ளமே, நான் மூசா வந்திருக்கிறேன். என் அழைப்பை ஏற்று எனக்கு காட்சி தாருங்கள். என்ன சித்தரை காணோம்? ஏன் வரல? சித்தரே, சித்தரே, மூசா அழைக்கிறேன், வாருங்கள்.
என்னால் வர முடியாது மூசா. எனது குரலை பற்றி கொண்டு குரல் வரும் திசை நோக்கி வா மூசா.
ஏன், என்னாச்சு சித்தரே?
வா வா, வந்து நீயே பார்.
இதோ வருகிறேன்,
வா மூசா,
வருகிறேன் சித்தரே.
இன்னும் வா.
மூசா,
சித்தரே,
பார் மூசா, என் நிலைமையை பார்.
ஐயோ கடவுளே! சித்தரே, என்ன கொடுமை இது! ஏன் உங்களுக்கு இந்த தண்டனை? யாரு கொடுத்த சாபம்? யார் உங்களை இப்படி தண்டித்தது? எதற்காக இந்த தண்டனை?
அதை விடப்பா மூசா, ஆஞ்சநேயரை சந்தித்தாயா? வழி சொன்னாரா? சஞ்சீவினி மூலிகை கிடைத்ததா?
மூலிகை கிடைத்தது. ஆனால் அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட சொல்ல வந்த எனக்கு உங்களோட நிலைமை பெரும் துயராக இருக்கிறது. முதலில் என்ன நடந்தது? ஏன் உங்கள் உடல் காணாமல் போனது? சொல்லுங்க சித்தரே. ஏன் தயங்குறீங்க? என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
சொல்கிறேன் மூசா, மனதை திடப்படுத்திக் கொள். சாயையை நோக்கி தவமிருக்கச் சென்ற அசீமை கிழவியாக வந்து சாயை சோதித்தாள். அசீம் அவளை யாரென்று தெரியாமல் புறக்கணிக்க, அதன் உண்மை தெரிந்து மீண்டும் அவரிடம் வரம் வாங்க முயலக்கூடாது என்பதற்காக நான் சாயையாக சென்று வரம் கொடுத்தேன் அல்லவா?
ஆமாம்.
எல்லாம் முடிந்து அசீமை மாயை பிடித்த இந்த நிலையில் நீ என்னிடம் வந்து சஞ்சீவினி மூலிகை விஷயமாக சந்தித்து விட்டு போன பின்னால்,
சித்தனே, சித்தம் கலைந்தவனே, சீரழிய போகிறவனே, கண்விழி.
சாயா, சாயாதேவி, சூரியனை மணந்தவளே, என்னை சுட்டெரிக்கும் கோபம் ஏனமா?
அறம் பிறழ செய்த உனக்கு என் ஆக்ரோஷத்திற்கான காரணம் அறிய வேண்டுமோ?
காரணத்தை சொன்னால்தானே செய்த காரியம் என்னவென்று சொல்ல முடியும்.
என் உருவில் போய் என் பக்தனை ஏமாற்ற நீ யாரடா?
நான் உன் உருவில் சென்றது.
என்னை நோக்கி தவம் செய்த அசிம்பதுதா முன் நீ என் உருவில் தோன்றி வரமளிக்கவில்லை?
தந்தேன் தந்தேன். அதற்கு என்ன காரணம் என்றால்?
காரணத்தை நீ சொன்னாலும் நான் கனிந்து விட மாட்டேன். கனன்று கொண்டு இருக்கிறேன்.
அம்மா தாயே, நீ கனிவதோ கனல்வதோ நான் சொன்ன பிறகு முடிவெடு. உன்னை நோக்கி தவம் இருந்த அந்த அசீம் ஒரு அரக்கன், அக்கிரமக்காரன், அழிவு சக்தி.
அனைத்தையும் யாம் அறிவோம். ஆனாலும் அவன் என் பக்தன். அரக்கர்களுக்கும் அசுரர்களுக்கும் வரமளிப்பது புதிதல்ல. இன்று நேற்று திடீரென தோன்றியதல்ல. ராவணன், பத்மாசுரன், மகிஷாசுரன் காலந்தொட்டு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என்னை நோக்கி தவம் இருக்கும் பக்தனை நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதில்லை என் வேலை. அவன் தவ வலிமை உள்ளவனா, வழங்கும் வரத்தை பெற மன உறுதியோடு உள்ளவனா என்பதை மட்டும்தான் நான் பார்ப்பேன்.
பற்றற்ற வாழ்க்கையால் பரம்பொருளுக்கும் சேவை செய்ய பணிக்கப்பட்ட நீங்கள் குற்றமற்றவராக இருப்பதை விடுத்து ஏன் என் பக்தனின் தவத்தில் என்னை போல் தோன்ற வேண்டும், வரம் வழங்க வேண்டும்? அதற்கு உமக்கு என்ன உரிமை இருக்கின்றது? சித்தரே ஆனாலும் குற்றம் குற்றமே.
தாயே,
என் உருவம் எடுத்து நீ செய்த தவறுக்காக உனக்கு உருவம் இல்லாமல் கடவதென நான் சபிக்கிறேன்.
வேண்டாம், வேண்டாம் தாயே, வேண்டாம். என்னை மன்னித்து விடு. என்னை விட்டுவிடு தாயே, விட்டுவிடு. என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு.
இப்பொழுதுதான் என் மனம் குளிர்ந்தது.
தாயே, நான் என் தவறை உணர்ந்து சாபம் நீங்கி மீண்டும் நான் என் உருவை பெற வழி சொல்லுங்கள் தாயே.
சாபம் நீங்கி உருவம் பெற வேண்டுமானால் இதோ இந்த தபோவனத்தில் ஆஞ்சநேயரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வனநாதரின் சொரூபமான லிங்கத்தை கண்டுபிடித்து அதற்கு சஞ்சீவினி மூலிகையால் மூலிகை காப்பு சாத்தி பூஜை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உன் சாபம் நீங்கி உனக்கு உருவமும் கிடைக்கும். நான் வருகிறேன்.
என்ன மூசா, உறைந்து போய்விட்டாய்?
நான் இறந்து போயிருக்க கூடாதா என்று மனம் வேதனை அடைகிறேன் சித்தரே. எனக்கு உதவி செய்ய போய் உங்களுக்கு எத்தகைய கொடுமை நடந்திருக்கிறது. உங்களின் இந்த நிலைமைக்கு நான் தானே காரணம்.
யார் நிலைமைக்கும் யாரும் காரணமில்லை. எல்லாம் விதிப்படிதான் நடக்கும்.
இல்ல சித்தரே, என்னுடைய கஷ்ட காலத்தில் எனக்கு உதவிய உங்களுக்கு நான் இப்போது உதவியே ஆக வேண்டும்.
இல்லை மூசா, முதலில் நீ சஞ்சீவனி மூலிகைகளை கொண்டு போய் அந்த மனித வெடிகுண்டுகளாக போனவர்களை குணப்படுத்து.
இல்லை சித்தரே, இப்பொழுது எனக்கு அவர்களை விட நீங்கள்தான் முக்கியம். சாயை சொன்னபடி இந்த சஞ்சீவனி மூலிகையை கொண்டு போய் வனநாதருக்கு அந்த பூஜையை நான் செய்கிறேன். வனநாதர் லிங்கம் இப்பொழுது எங்கே இருக்கிறது சொல்லுங்கள்.
இல்லை, வேண்டாம் மூசா.
நீங்க சொல்ல மாட்டீங்க சித்தரே. இந்த வனத்துல நானே அந்த மறைஞ்சிருக்கிற லிங்கத்தை கண்டுபிடிச்சு இந்த சஞ்சீவனி மூலிகையால அந்த லிங்கத்துக்கு காப்பு சாத்தி உங்களை குணப்படுத்துறேன். நான் வரேன்.
முதல்ல நாங்க அந்த அஷ்டகால அரக்கனை பார்த்த உடனே இவன் கூட நீ சண்டை போட போறேன்னு ரொம்ப ஷாக் ஆயிட்டோம் கிருஷ்ணா.
ஆனா போக போக அவன் 8 உருவம் எடுத்ததும் நீ அவனை விட அதிக உருவம் எடுத்ததை பார்த்த உடனே அவன் அழியதான் போறான்னு தைரியமும் நம்பிக்கையும் எங்களுக்கு வந்துருச்சு கிருஷ்ணா.
ஆமாம், அந்த அரக்கனை அழிக்கதான் போகிறேன் என்று சொல்லிவிட்டுதானே போனேன்.
நீ சொல்லிட்டு போய் வதம் பண்ணாலும் அந்த அரக்கனோட உருவம் எங்களை சந்தேகப்பட வச்சிருச்சு கிருஷ்ணா.
கலியுக குழந்தைகள் என்பது சரியாகத்தான் போயிற்று. யாரையும் உருவத்தை பார்த்து முடிவு செய்யக்கூடாது என உங்கள் கலியுகத்து திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரே. நீங்கள் படிக்கவில்லையா அந்த திருக்குறளை?
படிச்சிருக்கோம் படிச்சிருக்கோம். இவங்க 3 பேரும் திருக்குறளையும் உன்னோட பலத்தையும் மறந்து பயப்பட்டாலும் <laughs> நான் என்ன தெரியுமா நினைச்சேன்?
என்ன நினைத்தாய் பாலு?
உனக்கு சப்போர்ட்டா களை இறங்கி அந்த அரக்கனை என் கையாலேயே க்ளோஸ் பண்ணுன்னு நினைச்சேன். பட்
என்னடா பட்டு, உன்னை யார் தடுத்தா? நீ களை இறங்க வேண்டியதானடா.
களத்துல இறங்கியிருந்தா யாரு யார் அழிச்சிருப்பாங்கன்னு தெரிஞ்சிருக்குமேடா.
அப்ப நீ களத்துல இறங்கிருக்க வேண்டியதானே பாலு?
ஏன் நான் இறங்கலன்னா இந்த பாலுவால தான் கிருஷ்ணன் அந்த அரக்கனை அழிச்சாருன்ற அவ பேர் எனக்கு வந்துடக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்துலதான் அந்த எண்ணத்துல கைவிட்ட கௌரி.
முதல்ல ஓடிடலான்னு சொன்னதே இவன் தான். இப்ப என்ன பேசுறான் பாரு. கிருஷ்ணா, இனிமே வேற அரக்க வந்தா நீ இவனையே மோத விடு.
அதற்கான அவகாசமும் இல்லை, அது சாத்தியமும் இல்லை சந்தியா. ஆம், அரக்கர்களை அழிப்பதும் அசுரர்களை வீழ்த்துவதும் அதர்மத்தை வெல்வதும் எனது அன்றாட வாழ்க்கை. நீங்கள் அஸ்திரம் வாங்க என்னை தேடி வந்ததும் பார்த்து பழகி அந்த அஸ்திரம் கிடைக்கும் வரை என்னோடு தங்கியிருந்தது எல்லாமே ஒரு அங்கம்தான். இதோ அந்த அஸ்திரம். இதை நான் உங்களுக்கு தர வேண்டிய இறுதி தருணத்தில் நிற்கிறேன்.